லவ் பண்ணுறதுக்கு ஆண் பெண் அப்படின்ற ரெண்டு தகுதிகள் தாண்டி இன்னும் மூணு விஷயங்கள் இருக்குது. இந்த மூணு விஷயங்கள் யாருக்கு இருக்கோ, ஆணாக இருக்கலாம் பெண்ணாக இருக்கலாம், அவங்க லவ் பண்ணலாம். லவ் பண்ணுற தகுதி இருக்குன்னு நான் சொல்லுவேன். நம்பர் 1, நீங்கள் லவ் பண்ணுற பொண்ணு நீ வேணாண்டா நான் வேற ஒருத்தனை பார்த்துட்டேன், நீ வேணாண்டா அம்மா அப்பா சொல்கிற பையனை லவ் பண்ண போகிறேன், நீ வேணாண்டா நான் படிக்க போகிறேன், என்ன காரணம் சொல்லிட்டு அந்த பொண்ணு போனாலும் ஓகேம்மா நல்லா இரு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பையனால் தான் இயல்பு வாழ்க்கையை தொடங்க முடியுதோ அந்த பையன் லவ் பண்ணலாம். Same applies to girls. மனசு உடையாமல் அந்த பொண்ணையும் பையனையும் போய் துரத்தி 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 கொடுமையாக காதல் பண்ணாமல் தான் இயல்பு வாழ்க்கை வாழ முடியுதோ அவங்க லவ் பண்ணலாம். இது ஃபஸ்ட்டு தகுதி. செகண்ட் தகுதி, வாழ்க்கையில் ஒரு குறிக்கோள் வச்சுக்கிட்டு அதுக்கு வேண்டிய ஸ்கில்ஸ், நாலேஜ், ஆட்டிடியூட் வளர்த்துக்கிட்டு பெரிய லெவல் ரீச் பண்ணிவிட்டு தான் தன்னை வளர்த்த அம்மா அப்பா தம்பி அக்கா தங்கச்சி கூட நல்லா வாழ்ந்து அவங்களுக்கு பெருமை சேர்த்து அதில் வர ஸ்ட்ரென்த்தை வச்சு இன்னொரு பொண்ணை என்னால் வாழ வச்சுக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும்னு சொல்கிறானோ அவன் வந்து லவ் பண்ணலாம். Same applies to girls. மூணாவது, தான் லவ் பண்ணுற பொண்ணு தன்னை கண்ட்ரோல் பண்ணுது, தன்னை ஓவராக பொசஸ் பண்ணுது, தன்னை சந்தேகப்படுது, லவ்ன்ற பேரில் சந்தேகப்படுது, அடிக்கடி கொடுமைப்படுத்துது. அந்த பொண்ணு கூட சந்தோஷமாக இருக்கிற டைமை விட கஷ்டப்படுற டைம் அதிகமாக இருக்குது, தன்னை ப்ரூவ் பண்ணுற டைம் அதிகமாக இருக்குது அப்படின்னு எப்போ அந்த பையனுக்கு தெரியுதோ, எப்போ அவனால் டப்புன்னு வெளியே விட்டு வர முடியுதோ அவன் லவ் பண்ணலாம். Same applies to girls also. இந்த ரெண்டும் இந்த மூணும் இல்லைன்னா தயவு செய்து லவ் பண்ணாதீங்க.